ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குருவாழ்க குருவே துணை. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம் அதனுடைய ஆசிரியர் ஆன ஆச்சாரியர் சந்திரசேகர் பேசுகிறேன். வரும் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஜாதக பலன் அறிதல் உயர்நிலை வகுப்பு இது தொடர்ந்து ஒரு இருபது நாட்கள் டெலிகிராம் குரூப்பில் நடைபெறுள்ளது. இது நேரடி ஜூம் மீட்டிங் வகுப்பு கிடையாது. டெலிகிராம் மூலம் அதில் வாய்ஸ் ரெக்கார்ட் பதிவு மூலம் இந்த வகுப்பு எடுக்கப்படும். இந்த வகுப்பு நீங்கள் எப்பொழுது வேணாலுமே டவுன்லோட் பண்ணி கேட்டுக்கூடிய சிஸ்டமேட்டிக் தான் இது. இது தொடர்ந்து இருபது நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறும். இதில் ஆடியோ மெசேஜ் மூலம் மட்டுமே வகுப்பு நடைபெறும், டெக்ஸ்ட் மெசேஜ் வராது. இந்த வகுப்பு ஆரம்ப கட்ட ஜோதிட மாணவர்களுக்கும் தொழில் முனைவோர் ஜோதிடர்களுக்கும் இந்த வகுப்பு மிகவும் பேருதவியாக இருக்கும் என்பது அடியனின் கருத்துக்கள். இந்த வகுப்பில் படிக்கப் போகும் பாடத்திட்டங்கள் கீழ்வருமாறு பார்க்கலாம். பன்னிரண்டு பாவத்திற்குண்டான திசா புத்தி பலன்கள் ரீதியான சூட்சமங்களை இந்த வகுப்பில் கொடுக்கப்படும். லக்ன ரீதியாக பன்னிரண்டு பாவத்திற்கும் ஒரு கிரகம் எந்த பாவத்திலிருந்து திசை நடத்துதோ அந்த திசைக்கு என்ன விதமான பலன்கள் அந்த ஜாருக்கு நடக்கும் என்பதை முழுமையாக ஒரு அலசல் பார்வையோடு பார்க்கப்படும். இந்த பனிரெண்டு பாவத்திற்கும் உண்டான திசா புத்தியுடைய சூட்சமங்கள் இந்த வகுப்பில் கட்டாயம் கொடுக்கப்படும். அதுபோக அடுத்தது கிரகங்களுடைய விளக்கங்கள். இப்போ சொல்லக்கூடிய, அதாவது இந்த வகுப்பில் என்ன தலைப்பு எடுப்போமோ அந்த தலைப்பில் சார்ந்த விஷயங்களை கொடுத்துருவோம். இந்த வகுப்பில் என்ன தலைப்பு கொடுக்குறோமோ அதை சார்ந்த தலைப்புகளை மட்டும் இந்த வகுப்பு எடுக்கப்படும். தலைப்புகளை சொல்கிறேன், அப்படியே கவனிச்சுட்டு வரலாம் நீங்கள். அடுத்தது நடக்கக்கூடிய திசா புத்திக்கு உண்டான பரிகார வழிபாடுகள். அப்போ ஒரு கிரகம் நன்மையாக இருந்துச்சுன்னா அந்த கிரகம் நன்மையாக இருந்து, அதாவது பலம் பெற்று இருந்து திசா புத்தி நடக்கும் பொழுது அது நல்ல பலம் பொருந்திய ஒரு பலன்களை கொடுக்கும். அதுக்கு ரீதியான உண்டான இறை வழிபாடு செய்யும் பொழுது பலன்களை அதிகப்படுத்தும். ஒரு கிரகம் பலவீனம் பெற்று திசை புத்தி நடந்து பாவங்களும் சரியில்லாமல் இருந்து திசை புத்தி நடந்துச்சுன்னா அதற்கு என்ன மாதிரி வழிபாட்டுகள் மூலம் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் குறைத்து கொள்ள முடியும், இது போன்ற விளக்கங்களை பார்ப்போம். அடுத்தது ராசிகளுடைய அமைப்பு, அதனுடைய தன்மைகள் பற்றி பார்ப்போம். அதுபோக கிரகங்களுடைய தன்மைகளை பற்றியும் பார்ப்போம். அடுத்தது ஆட்சி பெறும் கிரகத்துடைய விளக்கங்கள், உச்சம் பற்றிய ஒரு விளக்கம், வக்ர கிரகத்துடைய விளக்கங்கள். இந்த ஆட்சி, உச்சம், வக்ரம், அஸ்தம், அஸ்தங்கம் இது சம்பந்த ஒரு முழுமையான விளக்கங்கள் இந்த வகுப்பில் கொடுக்கப்படும். ஒரு பரிவர்த்தனை கிரகம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். அதுபோக கிரகங்களுடைய பார்வையுடைய பலன்கள் எப்படி இருக்கும், அது சம்பந்தமான விளக்கங்கள். ஒரு ஜாதகத்துல திக்பலம் இருந்துச்சு அப்படின்னா அந்த திக்பலத்துக்கு உண்டான தன்மைகளை அந்த ஜாதகர் திசா புத்தி காலங்களில் எப்படி அனுபவிக்க முடியும், இந்த திக்பல கிரகம் இருந்துச்சுன்னா இதனுடைய யோக கிரகங்கள் எப்படி இருக்கும், யோக சம்பந்தமான விஷயங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த திக் திக்பலம் சார்ந்த இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முழுமையான விளக்கம் பற்றி இந்த வகுப்பில் இடம்பெறும். பார்க்கும் கிரகத்துடைய வேகம். ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அந்த கிரகம் இன்னொரு கிரகத்தை பார்க்கும் பொழுது அது சம்பந்தமான இயக்கங்கள் எப்படி இருக்கும், அது சம்பந்தமான ஒரு பார்வைகள். அடுத்தது ஒரு ஜோதிடர் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா ஒரு ஜோதிடர் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி கிரகங்கள் அமைப்பு எப்படி இருக்கும், அதை பற்றி சார்ந்த ஒரு விளக்கங்கள். அடுத்தது தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தலைப்புகளில் ஒரு விளக்கம். அடுத்தது திக்பல கிரகங்கள் வேலை செய்யக்கூடிய காலங்கள், அதனுடைய சம்பவ காலம் பற்றி பார்ப்போம். அடுத்தது பரிவர்த்தனை பெறக்கூடிய கிரகத்துடைய விளக்கங்கள். அப்போ ஒரு கிரகம் பரிவர்த்தனையாச்சு அப்படின்னா அந்த ஜாதகரால ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக எடுக்க முடியாது. அப்போ பரிவர்த்தனை கிரகங்கள் என்ன மாதிரி தொந்தரவுகளை கொடுக்கும், அது சார்ந்த விளக்கங்கள். அடுத்தது கிராமத்து ஜோதிடர்கள் வந்து பலன் சொல்லக்கூடிய முறைகளை பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணம் பார்த்துட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது அந்த ஜாதகத்துல குரு புதன் ஒன்னா சேர்ந்து இருந்துச்சுன்னா அந்த கிராமத்து ஜோசியர் சொல்லுவாரு, குழந்தை பிறந்த பிறகு தாய் மாமன் நல்லா இருக்குவாரு அப்படிம்பாரு. அப்ப இந்த குரு புதனை வச்சுக்கிட்டு எதற்காக அப்படி சொல்றாங்க? இந்த மாதிரி பல பலவேறு விஷயங்கள்ல கிராமத்து ஜோதிடர் வந்து ஒரு நெத்தியடி அடிப்பாங்க. இந்த சில கிரகச்சேரிகளை வச்சுக்கிட்டு அவங்க குடும்பத்துல வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே சொல்றாங்க, அது எப்படி சம்பவம் நடக்குது, அது சார்ந்த ஒரு விளக்கங்கள். அடுத்தது எந்த மாதிரியான உறவுகளை பிடிக்கும் ஜாதகருக்கு, அது தாயோட உறவோ தந்தையோட உறவோ காதலியோட உறவோ அல்லது அத்தை அக்கா சார்ந்த உறவுகளோ, இது மாதிரி உறவுகளை யாருக்கு பிடிக்கும், யாரு சொன்னா கேட்பார்கள் கேட்பார்கள் அப்படிங்கிற ஒரு விளக்கம். அடுத்தது சந்திரனுடன் சேர்ந்த கிரகம் செய்யக்கூடிய வேலைகள் எப்படி இருக்கும். பொதுவாகவே சந்திரன் கூட எந்த கிரகம் சேர்ந்தோ அந்த சார்ந்த எண்ணங்களுடைய அலைப்பாடுகள், எண்ணத்துடைய வீரியங்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே அதிகரிக்கும். அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் பெறக்கூடிய ஜாதகத்துடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும். அடுத்தது இந்த குரு சனியுடைய சேர்க்கை பார்த்துட்டிங்கன்னா ஒரு யோகத்தை கொடுப்புன்னு நம்ம சொல்லுவோம். இந்த குரு சனியுடைய சேர்க்கைகள் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலுமே அது ஒரு வேகத்தை, அதாவது ஒரு யோகத்தை வே கொடுக்கும். பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லா இருக்குன்னு நம்ம படிச்சிருப்போம். அப்ப குரு சனியுடைய சேர்க்கைகள் எந்த ராசி இருந்தாலும் அது யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா பார்க்கணும். அப்போ சில குறிப்பிட்ட ராசிகளை மட்டுமே இந்த குரு சனி சம்பந்தம் இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் யோகத்தை செய்யும். அது சார்ந்த ஒரு விளக்கங்கள் இந்த வகுப்பில் இடம்பெறும். அடுத்தது அதே போல இந்த குரு சனிக்கு என்ன யோகத்தை கொடுக்குமோ அதே யோகம் சனி சுக்கிரனுக்கு கொடுக்கும். அப்ப இந்த சனி சுக்கிரனுடைய சேர்க்கைகள் அதுவும் ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப இந்த சனிச்சந்திரன் குறிப்பிட்ட எந்த ராசி இருந்துச்சுன்னா அது அதிகமான யோகத்தை கொடுக்கும் என்பதை பற்றி ஒரு முழுமையான விளக்கம். அடுத்தது குழந்தை பிறந்ததும் முன்னேற்றம் அடையக்கூடிய பெற்றோருடைய ஜாதகத்துடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அப்போ தாய் தந்தைகள் சிரமப்படும் பொழுது அந்த தாய் தந்தைகளுக்கு ஒரு குழந்தைகள் பிறக்கும் பொழுது அந்த குழந்தை மீது ஜாதக அந்த குழந்தைகள் பிறந்த பிறகு அந்த ஜாதகருக்கு வளர்ச்சி இருக்குமா, அப்படி வளர்ச்சி கண்டுபிடி இருக்கு, என்ன மாதிரி கிரகத்தோட தொடர்பை எடுத்துக்கணும் அப்படிங்கிற சார்ந்த ஒரு பாடம் இது. அடுத்தது வேலை மூலமாக வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஜாதகருடைய நிலைப்பாடுகள் எப்படி. அதற்கடுத்தது ஏழரை சனியில் யோகம் பெறும் ஜாதகம். அடுத்தது ஏழரை சனியில் சிரமப்படுத்தும் ஜாதகம். அப்போ எல்லா வகையான ஏழரை சனியுமே எல்லா வகையான அஷ்டமச்சனியுமே அது யோகத்தை கொடுக்குமா சிரமத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கணும். அப்ப எந்த ஒரு ஏழரை சனியுமே எந்த ஒரு அஷ்டமச்சனியுமே தொந்தரவு மட்டும் கொடுக்கும் நம்ம கணக்கில் எடுத்திருப்போம். அப்படி கிடையாதுங்க. சில குறிப்பிட்ட ஏழரை சனி பார்த்துட்டீங்கன்னா அது மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கும். அது அவங்களுக்கு சிறிதளவு அதாவது கடுகளவு போன்ற சிறிதளவு பிரச்சனை கூட கொடுக்காது. அந்த அளவுக்கு சில பேருக்கு யோக இந்த ஏழரை சனி பார்த்துட்டீங்கன்னா அஷ்டம சனி பார்த்துட்டீங்கன்னா மிக ஒரு ஒரு சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும் அந்த ஏழரை சனி பிளஸ் அஷ்டம சனி காலகட்டத்தில். அது எந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஏழரை சனி பிளஸ் அஷ்டமத்து சனி யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற சார்ந்த ஒரு முழுமையான ஒரு விளக்கங்கள். அடுத்தது நிரந்தர வருமானம் பெறக்கூடிய ஜாதகருடைய நிலைகளை எப்படி அறிந்து கொள்வது. அடுத்தது தொழில் வருமானம்.
யாருக்கு, அது போக இந்த தொழில யாருக்கு தோல்விகள் ஏற்படும், அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது பணம் வந்து யாரோட பெயர்ல வச்சா அது விருத்திக்கு வரும், அதாவது வளர்ச்சியடையும் அப்படிங்கிற சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது விவசாயத்துல யாருக்கு வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும், முதல்ல விவசாயம் செய்யக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் பற்றி ஒரு விளக்கம். அடுத்தது ரியல் எஸ்டேட் துறை மூலம் யாருக்கெல்லாம் வருமானம் வரும், அப்ப யாரெல்லாமே ரியல் எஸ்டேட்டை சம்பாதிக்க முடியும், யாரெல்லாம் சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது ஆழ்துளை கிணறு, அதாவது போர்வெல் சொல்லுவோம். வீட்டில் தோட்டங்களில் எந்த காலத்தில் போர்வெல் போட்டால் அது தண்ணீர் கிடைக்கும், அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்க, அதில் வந்து சாதாரண வெற்றி எடுக்கக்கூடிய ஜாதகம் இருக்குது, அதே விவசாயத்தில் கொடி கட்டி பறக்கூடிய ஜாதகம் இருக்குது. அப்போ விவசாயத்தில் ஒரு பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னா அவரோட ஜாதகம் அமைப்பு எப்படி இருக்கும், அது சார்ந்த ஒரு விளக்கங்கள். அடுத்தது அரசு வேலைகள், இந்த அரசு வேலை யாருக்கு கிடைக்கும், அது சார்ந்த ஒரு விளக்கம். குழந்தை உருவாகி இருக்குதா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு ஜாதகம் பார்க்கும் பொழுது அந்த பெண்மனுடைய ஜாதகம் வச்சு பார்க்கும் பொழுது ஏற்கனவே அந்த பெண்ணு வந்து கர்ப்ப காலத்தில் இருக்கிறாங்களா, அதை எப்படி நம்ம உறுதிப்படுத்துறது, அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது இந்த செய்வினைகள், பில்லி சூனியம், ஏவல் இதெல்லாம் ஜாதகருக்கு உண்மையாலும் இருக்கா, அது இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து வெளியேற்ற முடியும், இந்த செய்வினை சார்ந்த ஒரு முழுமையான விளக்கங்கள். அடுத்தது முதியோர் இல்லம், அனாதை இல்லம், அதாவது அனாதை ஆசிரமங்கள் வைக்கக்கூடிய ஜாதகத்துடைய அமைப்பு எப்படி இருக்கணும், அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது அழித்தன்மை பெறக்கூடிய ஜாதக அமைப்புகள். அப்ப யாருக்கெல்லாமே அந்த ஆணுக்கு உண்டான வீரியத்தன்மை இருக்காது, அந்த பெண்மணிக்கு உண்டான வீரியத்தன்மை இருக்காது, அது போன்ற விளக்கங்கள் இடம்பெறும். அடுத்தது ராகு கேதுவுடைய கோச்சார பலன்கள். இப்போ நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கட்டாயம் இந்த ராகு கேதுவுடைய கோச்சாரங்களை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப திசா புத்தியும் இந்த ராகு கேதுவுடைய கோச்சாரங்களை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீதம் நம்ம முழுமையான பலனை அணுக முடியும். மீதி இருபது சதவீதம் வந்து நம்முடைய பயிற்சியும் அது போக இறைவனுடைய புண்ணியங்களை மட்டுமே நம்மளுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பலனை கொடுக்கும். அப்ப எண்பது சதவீதம் ஒரு ஜாதகர் ஒரு பலனை சொல்லணும் அப்படின்னா இந்த வகுப்பு கட்டாயம் சப்போர்ட் பண்ணும். இந்த வகுப்புல கோச்சாரங்கள் அது போக திசா புத்தி சார்ந்த விஷயங்களை நம்ம எடுத்துக் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீதம் பயம் என்பது ஜாதகம் பார்க்கும் பொழுது வராது. அது துல்லியமாக ஒரு எண்பது சதவீதத்திற்கு மேல நம்ம பதில் எடுக்க முடியும். அடுத்தது சோதனை குழாய் குழந்தை வந்து பெறக்கூடிய ஜாதக அமைப்பு. எந்த காலகட்டத்தில் சோதனை குழாய் வந்து பெற்ற சோதனை குழாய் குழந்தை மூலம் நம்ம குழந்தை உருவாக்கலாம், எப்ப வந்து சோதனை குழாய் குழந்தைக்கான ஏற்பாடு செய்யணும், அது முக்கியம். எல்லா காலத்திலையுமே ஒருத்தருக்கு சோதனை குழாய் குழந்தை கிடைக்காது. அவங்க பிறப்பு ஜாதகம் அனுமதிக்க அனுமதிக்கணும் சோதனை குழாய் குழந்தை வைக்கிறதுக்காக. அப்ப அதை எப்ப அனுமதிக்கும், எந்த வகையான கோச்சாரத்துல, அது சார்ந்த ஒரு விளக்கங்கள்.
அடுத்தது வியாதி குணமடைதல். அப்போ ஒரு ஜாதகருக்கு வியாதி வந்துச்சுன்னா அது கடைசி வரைக்கும் தான் இருக்குமா அல்லது குணமடையுமா, அது எப்படி பார்க்கிறது, அது சார்ந்த விளக்கங்கள். அடுத்தது திருமணம் பாதிப்பு. அப்ப திருமணம் செய்யப்படும் செய்யப்படும் பொழுது திசா புத்தி கோச்சார ரீதியான திருமண பாதிப்புகள் அது எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு விளக்கங்கள். அதுபோக திருமணமாகாத ஜாதகங்கள் அது எப்படி இருக்கும், எந்த மாதிரி அமைப்புகள், இது மாதிரி இதை பற்றி ஒரு விளக்கம். அடுத்தது கடன் ஏற்படக்கூடிய தன்மைகள். அதாவது இந்த குரு கேது சேர்க்கை வந்து கோடீஸ்வரன் சொல்லுவோம், அது கிடையாது, இது வந்து கடனை ஏற்படுத்தும். அப்ப இந்த குரு கேதுவுடைய பலன்கள் எப்படி, அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது இரட்டை குழந்தை ஜாதகம் கணிப்பது. அப்போ ஒரு ஜாதகருக்கு இரட்டை குழந்தை பிறந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கு ஒரே லக்னமானா அப்படி கிடையாது. அப்ப ரெண்டு குழந்தைக்கு வெவ்வேறு லக்னம் வரும், ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு வெவ்வேறு லக்னம் வரும். அது எப்படி அந்த லக்னத்தை வந்து நம்ம கணிக்கலாம், அது சார்ந்த ஒரு விளக்கம். அடுத்தது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மதி தோஷம் இருந்துச்சுன்னா அந்த பொருளாதாரத்தை கொஞ்சம் விருத்தி பண்ணாது. அந்த பிரம்மதி தோஷம் நீக்கணும், அதுக்கு பிறகு பொருளாதாரங்கள் வளர்ச்சியடையும். அப்ப இந்த பிரம்மதி தோஷத்துக்கு வந்து எப்படி இருக்கும், அதை எப்படி நீக்கிறதுக்கான வழிகள், அது சார்ந்த ஒரு தெளிவான ஒரு விளக்கங்கள். அடுத்தது ராகு கேதுவுடைய தோஷத்தை பற்றி ஒரு முழுமையான விளக்கம். இந்த மாதிரி வகுப்புகள் இதில் இடம்பெறும். முக்கியமாக இதில் பன்னிரெண்டு பாவத்திற்கு உண்டான திசா புத்திகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அப்புறம் குறிப்பிட்ட அந்த தலைப்புகளில் இந்த வகுப்பு பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். இந்த வகுப்பு வரக்கூடிய இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஆரம்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து ஒரு இருபது நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறும். இதற்கான பயிற்சி கட்டணம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பிற்கு சேர்ந்து பயன் பயன் பெற விரும்புபவர்கள் இந்த வகுப்பில் தாராளமாக சேர்ந்து பயன் பெறலாம். இந்த வகுப்பு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களை தெளிவுபடுத்தும் என்பது உறுதி. உங்களை நல்ல ஒரு ஜோதிட மாணவராகவும் ஜோதிட சிறந்த ஆசான்களாகவும் உருவாக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. கட்டாயம் இந்த வகுப்பு தங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதம் ஒரு தெளிவை கொடுக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்துக்களும் உறுதியும் கூட. இந்த வகுப்பில் கலந்து பயன்பெற விரும்புபவர்கள் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் ஒன்பது ஏழு எட்டு ஆறு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று நான்கு மூன்று. இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரும் கூட. மேற்கொண்டு தகவல்களுக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அல்லது ஃபோனில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். ஹரி ஓம். ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை.